நமஸ்காரம். நவராத்திரி ரொம்ப சிறப்பாக எல்லா இடங்கள்லையும் நடந்துட்டுருக்கு. இந்த நவராத்திரி ஏழாம் திருநாள் அன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீ ரங்கநாச்சியாரோட திருவடியை சேவிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். மற்ற நாட்களில் தாயாரோட திருவடி தெரியாது நமக்கு. இந்த வருடம் அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று ஸ்ரீ ரங்கநாச்சியார் திருவடி சேவை. அன்றைய தினம் தாயார் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பாடு மாலை நாலு மணிக்கு, கொலு மண்டபம் சேருதல் நாலே முக்காலுக்கு, கொலு மண்டபம் ஆரம்பம் ஏழரை மணிக்கு, கொலு முடிவு ஒம்போதரை மணிக்கு, கொலு மண்டபத்திலிருந்து புறப்பாடு இரவு பத்தரை மணிக்கு, மூலஸ்தானத்துக்கு சேருதல் பத்தே முக்கால் மணிக்கு. படிதாண்டா பத்தினியாகிய ஸ்ரீரங்கநாச்சியார் கருணையே வடிவானவள். சர்வ அலங்கார பூஷிதையாக கையிலே கிளியேந்தி கொண்டு கிளிமாலை சாற்றிக்கொண்டு தனது திருவடியை காட்டிக் கொடுத்து நமக்கு மிக அற்புதமான சேவையை அன்ற தினம் சாதிப்பார். அவளுடைய திருவடிகளை தஞ்சமென்று நாம் அடைவோம். அவளுடைய அருளை நாம் பெறுவோம். நன்றி.